ஓகே, ஸோ இரண்டாவதா எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு வந்து சமய நல்லிணக்கம் பெரியாரிய பார்வையில். அதாவது இந்திய துணைக்கண்டம் தோன்றிய காலகட்டத்திலிருந்தே சமயம் சார்ந்த நல்லிணக்கங்களும் இருந்திருக்கு, பிரச்சனைகளுமே தொடர்ந்து வந்த வண்ணம் தான் இருந்திருக்கு. இதுல பார்த்தோம் அப்படின்னா காலனி ஆதிக்க காலகட்டத்தில இருந்து சில சுதந்திர வேட்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்குது. இதுல என்னன்னா அது சுதந்திர வேட்கையா ஆரம்பிக்கல. முதல்ல வந்து அஸ் விசஸ் தெம், நம்ம வேற அவங்க வேற, அவங்களுடைய பழக்க வழக்கம் வேற, நம்ம பழக்க வழக்கம் வேற. பிரிட்டனை சேர்ந்தவங்க வந்து கிறிஸ்டியானிட்டி முன்னிறுத்துறாங்க, நம்ம வந்து வேற ஒரு நெறியக்குள்ள இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு வேறுபாடுகள் மூலமா தான் அந்த போராட்டம் கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்குது. அதுவும் வந்து தமிழ்நாடு, பஞ்சாப் போன்ற இடங்கள்ல வந்து வேற விதமான பண்பாடுகளை உடைய அந்த நிலப்பகுதியில வந்து மேபி இது ஒரு விதிவிலக்கா இருக்கலாம் அப்படின்னு thopa அவர்கள் சொல்றாங்க. இதுல வந்து பெரியாருடைய குரல் எங்க வருதுன்னா, பெரியாருடைய குரல் என்பது ஒரு கலக குரல். பெரியார் வந்து ஒரு நான் கன்ஃபார்மிஸ்ட், எதையுமே அவர் உடனே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதர் அல்ல. ஆனா இந்த கூறு என்பது பெரியார் வந்ததுக்கு பிற்பாடுதான் வந்ததா அப்படின்னு கேட்டா இல்ல. தமிழ் மரபுல சைவ நெறியில சித்தர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. அவங்க தொடர்ந்து வந்து அரசாங்கத்துக்கு எதிராகவும் எல்லா விதமான கட்டுப்பாடுகளுக்கு எதிராகவும் செயல்பட்டிருக்காங்க. ஆனா அவங்க கடவுளை ஏத்துக்கிட்டாங்க. பெரியார் கடவுளை ஒரு நாளும் ஏற்றதில்லை. அந்த ஒரு வித்தியாசம் இருக்கு. அதே மாதிரி நான் ஏற்கனவே நம்ம போன சிவத்தம்பி அவர்களின் கட்டுரையில சொன்ன மாதிரி 19ஆம் நூற்றோட பிற்பகுதியில தான் அச்சு ஊடகம் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிக்குது. இந்த இடத்துல வந்து அகைன் அந்த பார்ப்பன அல்லாதோட அந்த அறிக்கை வருது. அது வந்து பல மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துது. அதுல வந்து இப்படிப்பட்ட ஒரு முயற்சி என்பது தற்கொலைக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு இந்து நாளிதழ் வந்து ஒரு கட்டுரை வெளியிடுது. பாரதியார் அவர்களும் அதை எதிர்த்து பேசுறாரு. இப்படி பிராமண அல்லாதார்னு ஒரு ஜாதியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இது மட்டும் இல்லாம அன்னை பெசன்ட் போன்ற பிரிட்டிஷாரும் கூட இதை எதிர்த்து தான் நிற்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுமே சில பேர் வந்து அவங்க என்னதான் வந்து காலனி ஆதிக்க நாடுகள்ல இருந்து வந்திருந்தாலுமே அவர்கள் வந்து வேதத்தை மேன்மையாகவே கருதினர். ஸோ அது அந்த வகையில வந்து இப்படி ஒரு முன்னெடுப்பு நடக்கும்போது வந்து அது அவங்களுக்கு வந்து ரொம்ப கசப்பான ஒரு விஷயமா இருந்தது. இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, சர் வில்லியம் ஜோன்ஸ் அவர் என்ன பண்றாரு, இந்து அப்படிங்கிற அந்த சொல்லை வந்து தோற்றுவிக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பதமாக தான் கருதப்படுது. ஏன்னா இந்து என்பவன் யார் அப்படிங்கிற அந்த அந்த டெஃபினிஷன், அந்த அதை வந்து எப்படி வரையறுக்க முடியும் அப்படிங்கிற அந்த கேள்வி வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து உண்டாக்குது. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா உயர்குடிகளாக கருதப்படுற பார்ப்பனர்கள், அது பக்கம் பிற்படுத்தப்பட்ட மக்கள், அதன் பிறகு ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று மூன்று பிரிவினர் இருக்காங்க. மூன்று பேரோட சோசியோ சமூக மற்றும் பொருளாதார நிலைகள் வேற வேற மாதிரி இருக்கு. பலருக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் வந்து மறுக்கப்பட்டிருக்கு. இப்படி வந்து வெவ்வேறு தளங்கள் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி வந்து ஒரு கொடைக்கு கீழே எப்படி நீங்க வந்து நிறுத்த முடியும்? சரி, இந்துன்னு சொல்றீங்க, சரி வாங்க எல்லாரும் கோயிலுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொன்னா, இல்ல கோயிலை பொறுத்த வரைக்கும் ஹிந்துன்றது வேற டெஃபினிஷன் சொல்றீங்க. ஸோ ஒரு ஒரு இடத்துக்கும் மாறக்கூடிய இந்த டெஃபினிஷன் வந்து எப்படி நீங்க வந்து சரியா இருக்க முடியும் என்று தொடர்ந்து பெரியார் அவர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அப்புறம் வந்து லெஜெண்ட் அப்படின்னு சொல்லப்படுற ஃபோக்லார் ஆர் மெத்தாலஜி, அந்த நிலத்துக்கான தொல்குடிகளுக்கு உரிய கதைகள் மற்றும் கலாச்சார கூறுகள், இது வந்து எப்படி வந்து ஒரே ஒரு செட் ஆஃப் மக்களுக்கு மட்டும் பொருந்தும்? எப்படி வந்து பார்ப்பனர்களே வந்து எல்லாத்தையுமே வந்து அபகரிச்சுக்கிட்டாலும் இல்ல அது அவங்க இது எங்களுடையது அப்படின்னு சொல்லிக்கிட்டாலுமே கூட, அப்போ இதர மக்களுக்கான அந்த வரலாற்று நோக்கமும் கலாச்சார கூறுகளும் எங்க போறது? ஸோ அவங்க வந்து தனிமைப்படுத்தப்படுறாங்க தொடர்ந்து. அப்படிங்கிறப்போ நீங்க எப்படி இந்த இந்து என்ற சொல் ஒரு சொல் எப்படி வந்து உங்க எல்லாருக்குமே பொருந்தும் அப்படிங்கிற கேள்வி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து அயோத்திதாசர் இவருக்கு முன்னோடியா 1912லயே சொன்னாரு பார்ப்பன காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸை வந்து தொடர்ந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதோட நீட்சியா வந்து பெரியாரும் ஒரு கட்டத்துக்கு மேல தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்ததை அந்த பதவியை துறந்துட்டார். இது போக பிராமண அல்லாதார் அப்படின்னா அப்ப யாரை நீங்க டிஃபைன் பண்றீங்க, அப்படின்னா நீங்க யாரை சொல்லுவீங்க அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு தென்னாட்டில் பொதுவாக இக்கூட்டத்தாரை நீக்கிய ஜனங்களுக்கு பிராமண அல்லாதார் என்று பெயர் வழங்கப்படுகிறது என்று சொல்ற பெரியார் அதுல வந்து பல ஜாதிகள் மட்டுமல்லாமல் மற்ற மதத்தாரையும் அவர் சேர்த்து தான் சொல்றாரு. கிறிஸ்தவர்களையும் மற்ற சிறுபான்மை மதங்களையும் அவர் சேர்த்தே தான் அதுல வந்து அந்த சொல்லாடலை பயன்படுத்துறாரு. இது போக இப்படி சொல்றதால வந்து கிறிஸ்தவத்தையும் அந்த இஸ்லாம் மதத்தையும் பெரியார் ஏத்துக்கிட்டாரான்னா அதுவும் இல்லை. அவர் தொடர்ந்து வந்து அந்த மதங்களையும் தொடர்ந்து தாக்கி பேசுறாரு. இது போக கிறிஸ்தவமும் இதுக்கு இப்போ வந்து தீண்டாமையை கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி கடுமையாக தாக்கியும் எழுதுகிறார். பெரியார் வந்து இப்படியும் பேசிட்டு, ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் அவரோட மாநாட்டிலையும் போய் பேசுவாரு, கிறிஸ்தவர்களோட மாநாட்டிலையும் போய் பேசுவாரு, மற்ற ஜாதி மாநாடுகள்லையும் போய் பேசுவார். அங்கேயும் போய் தன்னோட சீர்திருத்த கருத்துக்களை தொடர்ந்து பரப்பின வண்ணமாவே பெரியார் அவர்கள் இருந்திருக்காங்க. இது போக வேதத்தை முன்னிறுத்தக்கூடிய ஸ்மார்த்தர்கள், அப்புறம் வந்து கோவில் ஆகமங்களை முன்னிறுத்தக்கூடிய சைவ வைணவர்கள், இந்த ரெண்டு நெறிகளுக்குள்ளுமே ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்கு. ஏற்கனவே நம்ம கோடி மேடம் நினைக்கிறேன் அவங்க சொன்னப்போ சங்கராச்சாரியார் அவர்கள் வந்து நெல்லையில வந்து ஒரு சிவன் கோயிலோட திருப்பணிகளை ஆரம்பிச்சு வைக்கிறதுக்கு வந்து ஆகம பார்ப்பனர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
அவர்கள் பின்வாங்கி தான் போனார். ஸோ உங்களுக்குள்ளேயே வந்து இவ்வளோ வந்து முரண்பாடுகளும் ஒரு பக்கம் இருக்கு. ஸோ இவ்வளோ முரண்பாடுகளையும் வைத்துக்கொண்டு இந்து என்ற அந்த ஒரே ஒரு குடையின் கீழ் எல்லாரையும் நிறுத்தி உங்களுக்கு எல்லாருக்குமான சமநீதியை பெற்றுத்தர முடியாது அப்படிங்கிற அந்த அந்த ஒரு கருத்தியலை வந்து பெரியார் உறுதியா இருந்தார், நிலை கொண்டிருந்தார். ஸோ ரிலீஜியஸ் ஐடென்டிட்டி இல்லாத ஒரு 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 இதுதான் ஸ்மார்த்தம். ஸோ அதனாலதான் வந்து சங்கராச்சாரி அவர்களுக்குமே வந்து அந்த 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 விதமான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதாவது கடவுளை நம்பாத ஒரு வேதத்தை மட்டும் நம்பக்கூடிய அந்த அந்த ஸ்மார்த்த வகுப்பினர். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து பெரியார் அவர்கள் மேற்கோள் காட்டுறாங்க. அண்ட் கடைசியா வந்து நாஸ்திகம் மற்றும் ஆஸ்திகம். நாஸ்திகம் ஆஸ்திகம் என்பது கடவுளை நம்பவன் கடவுளை நம்பாதவன் அப்படிங்கிற மாதிரி அந்த விதமான வேறுபாடுகளை சொல்லக்கூடிய பதங்கள் கிடையாது. நாஸ்திகன் என்பவன் வேதங்களை மறுப்பவன், கடவுளை மறுப்பவன் அல்ல அப்படிங்கிறதையும் நம் ஒரு இடத்துல வந்து பெரியார் அவர்கள் வலியுறுத்தி சொல்றாங்க. ஸோ இவ்வளவு விதமான குழப்பங்களையும் வித்தியாசங்களையும் வேறுபாடுகளையும் கொண்டிருக்கக்கூடிய இந்த இந்த சமூகத்தில் இந்த வேறுபாடுகளை களையாமல் ஒரு நல்லிணக்கம் வருவதற்கு வாய்ப்பில்லை, ஒரு ரிலீஜியஸ் ஹார்மனியை நம்ம ஒரு நாளும் வந்து அடைய போவதில்லை அப்படிங்கிற மாதிரி thopa அவர்கள் இந்த கட்டுரையை முடிக்கிறாங்க. நன்றி.